அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். உங்களுடைய நடவடிக்கைகளில் கவனம் தேவை. இன்று உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேணும். சக பணியாளர்களுடன் சச்சரவுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் இருந்து செயலாற்ற வேணும். தொடர்பாடலில் உள்ள குறைபாடு காரணமாக உங்கள் துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படும். புரிந்துணர்வு மூலம் இதனை நீங்கள் தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். உரையாடலின் போது கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல சிறப்பான பலன்கள் காணலாம். உங்களின் சிறிய முயற்சிகள் பெரும் வெற்றியை பெற்றுத்தரும். உங்க துணையிடத்துல சில பயனுள்ள விஷயங்களை நீங்க பேசுவீங்க. என்றாலுமே உங்களுடைய பேச்சு ஆக்கப்பூர்வமானதாக இருக்கும் வகையில் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்கும் வகையிலும் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேணும். கணிசமான தொகை உங்களிடம் காணப்படும். உங்களுடைய குடும்பத்தோடு பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. அதற்காக பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. இன்று நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாளை சிறப்பாக நீங்கள் திட்டமிட வேண்டும். இது உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை திறன்பட செயலாற்றுவீங்க. அதே சமயத்தில் வேலையின் தொடக்கத்தில் சில தடைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் அன்பாக உரையாடலின் மூலம் நீங்கள் ஈடுபடலாம். உங்களுடைய தேவைகளுக்கு நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். இதன் மூலம் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க.
பொறுப்புகள் காணக்கூடும். இன்று செய்யும் செயல்களில் சரியாக திட்டமிட்டு செய்தால் நீங்கள் வெற்றி காணலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் நீங்கள் மும்முரமாக காணப்படுவீங்க. காதலுக்கு உகந்த நாளாக இருப்பதாக உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய நேரத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரலாம். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் காரணமாக செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமாக காணப்படும். குழப்பங்களும் கவலைகளும் நிறைந்திருக்கும். இது சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கு உகந்த நாள் அன்று. பணியில் மும்பரமாக காணப்படுவீங்க. பணி நிமித்தமான பயணம் இன்று காணப்படலாம். உங்களுடைய வேலைகளை திட்டமிடுவது என்று முக்கியம். அது மட்டும் இல்லாமல் உணர்ச்சி வசப்படுவீங்க. பாதுகாப்பின்மை உணர்வை உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேணும். நிதி நிலைமை நீங்கள் எதிர்பார்த்தது போலின்றி எதிர்மறையான பலன்களை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, சாதகமான ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சி சிறியதாக இருந்தாலுமே வெற்றி காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பணியிடத்துல திருப்திகரமான ஒரு நிலை இருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். பணம் மிகுதியாக காணக்கூடியதாகவும் சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. சிறந்த முழு ஆரோக்கியத்துடன் நீங்க காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, அனுகூலமான நாளாக இருக்கு என்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. பணியில் சவால்களும் போட்டிகளும் நிறைந்திருக்கும். இந்த சவால்களை நீங்க திறமையாக சமாளிக்க வேண்டிய காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி வளர்ச்சி சீராக இருக்கு. சேமிப்பு பழக்கத்தை நீங்க வளர்த்து கொள்வது நல்லது. இன்று சிறந்த ஆரோக்கியத்துடன் நீங்க காணப்படுவீங்க. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான ஒரு பயணம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய பயணம் உங்களுக்கு நல்லதாக அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. விடாப்படியான எண்ணம் கொண்டு எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் செய்யாதீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்துல நல்லுறவு காணப்படலாம். உறவின் நல்லிணக்கம் இருக்கு. அதிர்ஷ்டம் காணக்கூடிய ஒரு நாள். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. உணவில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, மந்தமான ஒரு நாள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாளாக அமையாது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று நீங்கள் தள்ளி போட வேண்டும். பணியின் தரம் பாராட்டத்தக்க வகையில் இருக்காது. பணியிடத்தில் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகலாம். உறவின் மகிழ்ச்சியை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க முடியும். நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படாது. இன்று வரவு செலவு சேர்ந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும். உங்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள். விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான முக்கியமான முடிவுகளையும் இன்று நீங்கள் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேணும். புதிய வேலை வாய்ப்புகள் காணக்கூடிய ஒரு நாள். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். காதலில் முழு திருப்தி உண்டாகுவதற்கு உகந்த நாள். இன்று காதலில் புதிய ஒரு அத்தியாயத்தை நீங்க தொடங்கலாம். தொழில் செய்பவராக இருந்தால் இன்று அதிக லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ஆற்றல்களையும் வலிமையும் உணரக்கூடிய ஒரு நாள். இன்று உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடினமான பணிகளை கூட இன்று நீங்கள் எளிதாக செய்வீங்க. பணிகளை திறன்பட கையாண்டு உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. இன்று இருவருமே மனம் பொருந்தி ஒற்றுமையுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய காதலின் எதிர்காலத்தை பற்றி நீங்க கலந்தோசிப்பீங்க. இன்று பண வரவு காணக்கூடிய ஒரு நாளாகும். எதிர்பாராத வகையில உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான பயணம் இன்று காணப்படலாம். இன்று பணியில் மும்முரமாக இருப்பீங்க. இன்று காதலுக்கு பொருத்தமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய காதலை உங்க தந்தையிடத்துல கோரக்கூடியதாகவும் இதனால் இது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஏழைகளுக்கும் தொண்டு செய்து அவர்களுடைய ஆசை பெறுவதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.